வணக்கம். 7/9/2024 அமரர் வீரவாகு கனகாம்பிகை அவர்களின் இறைவனடி சேர்ந்த நாளை முன்னிட்டு பிரான்ஸ் நாட்டில் வசிக்கும் அவரது மகன் திரு வீரவாகு குகரவீந்திரநாதன், அவரது மருமகள் திருமதி சுரேஸ்வரி குகரவீந்திரநாதன் அவர்கள் மாதகல் மண்ணிலே வாழும் முதியவர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் மதிய உணவு வழங்குவதற்காக 100 யூரோ அன்பளிப்பாக வழங்கி உள்ளார்கள். 1000 சொந்தங்கள் அனைத்திட இருந்தாலும் அன்னையே உன்னை போன்று அன்பு செய்ய யாரும் இல்லை. பல ஆண்டுகள் கழிந்தாலும் ஓவியமாய் பதிந்திருக்கிறது உங்கள் முகம். காவியமாய் வாழ்ந்தீர்கள். உங்களை காலமெல்லாம் நினைத்திருப்போம். தேனினிய உங்கள் குணம் தேடி நாம் உருகுகிறோம். அன்னாரின் ஆத்மா சாந்தியடைய பிரார்த்திக்குமாறு அனைத்து உறவுகளையும் கேட்டுக்கொள்கின்றது. மக்கள் வாழ உதவும் நிறுவகம் மாதகல் கிளை. நன்றி.
நித்தம் என்னை காத்தவளே,
Mathagal Media வலைஒளி தளத்தில் வரும் காணொளிகளை நீங்கள் பார்வையிடுவதன் மூலம் வரும் பணம் மாதகலில் வாழும் வயோதிபர்களுக்கும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் உணவு வழங்குவதற்கு பயன்படுத்தப்படுகின்றது. நீங்கள் பார்வை செய்வதோடு நின்றுவிடாது உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பகிர்ந்து அளித்து அவர்களையும் பார்வையிடச் செய்தால் நாம் செய்யும் செயல் திட்டத்திற்கு பேர் உதவியாக இருக்கும். மேலும் Mathagal Media நேரலை நிகழ்வுகளும் செய்து வருகின்றது. நன்றி.
அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா எனக்காய் செய்தவற்றை அந்நிய மண்ணில் வாழ்ந்தாலும் என் அம்மா
எமது சேனலை பார்வையிடும் அனைத்து நண்பர்களுக்கும் அனைத்து உறவுகளுக்கும் எமது மனமார்ந்த நன்றிகள். மற்றும் எம்முடன் இதுவரை காலமும் இணைந்து செயற்பட்டு வரும் அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எமது நன்றிகள். எமது காணொளிகளை பார்வையிடும் அனைவரும் எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மேலும் எமது சேனலை உங்கள் நண்பர்களுடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.
சுமந்தே வாழுகிறேன். 10 மாதம்.